பணம் பத்தும் செய்யுன்னுவாங்க. பணம் பல பாதைகளை வகுக்குன்னுவாங்க. பணதை பணம் தான் நம்ம வாழ்க்கையில பல மனதையே தீர்மானிக்குதுன்னுவாங்க. எல்லாமே உண்மைதான். ஒரு காகிதம் செய்யக்கூடிய மாற்றம் நம்ம வாழ்க்கையில காலம் கூட செய்யாது. அப்ப காகிதத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குங்க. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களை. காகிதத்தை நம்பாமல் தன் கணக்கை நம்பக்கூடிய தனுசு ராசிக்காரர்களே, எனக்கு பேப்பர்லாம் முக்கியம் இல்லை சார், இன்னைக்கு என் மனசு தான் எனக்கு முக்கியம் அப்படி நினைக்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஏறத்தாழ ஒரு ஜாம்பவானாக இருக்கக்கூடியவர்கள். ஜாம்பவான்னா யாரு? எனக்கு நானே ராஜா நானே மந்திரின்னு சொல்லக்கூடியவர்கள். இன்னும் சொல்லப்போனால் சில தனுசு ராசிக்காரர்கள் சொல்லுவாங்க, சார் ஏன்னு தெரில நான் ரொம்ப வந்து தனிமையாக இருக்கேன் அப்படின்வாங்க. இந்த தனிமை அதிகமாக ஊடுருவக்கூடிய இடமும் தனுசு தான். அந்த தனிமையில் நிறைய ஞானம் கிடைக்கக்கூடிய இடமும் தனுசு தான். அதனால தான் நாலு மூலை கட்டத்தில் நீங்கள் நல்லா கவனிங்க, ஒரு மூலையில் இடது பக்க மூலையில் தனுசு உட்காரும். இட மூலைன்னு அதுக்கு பேர். இந்த இட மூலையில் தனுசு ராசி உட்கார்றதுனால என்றைக்குமே தனுசு ராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு நெகட்டிவாக தான் ஒரு விஷயம் தோணும், பாசிட்டிவாக தோணாது. நல்லா பார்த்துக்குங்க. இதே கன்னி ராசிக்காரவங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக தோணும், எடுத்தோன்னே பாசிட்டிவாக தோணும். அதனால தான் நிறைய நம்பிக்கை துரோகத்தை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க கன்னி ராசிக்காரவங்க. நான் தனுசு ராசியில இருந்துக்கிட்டு கன்னி ராசிக்கு பலன் சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. இவங்களுக்கு இடம் மூளை அப்படின்னும் போது எடுத்தோன்னே நெகட்டிவாக தோணும். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது நெகட்டிவாக தோணுதுன்னா அதை குறித்து வச்சுக்கோங்க. ஒரு காலத்தில் நீங்கள் நினச்சது கரெக்டுன்னு தோணும். இப்போ பாயிண்ட் புரியுதுங்களா? அப்போ உங்கள் மூளை சரியாக தான் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஆனால் இதை வேலை செய்யறத மற்றவங்க அங்கீகரிக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் தனித்து செயல்பட வ முடிய ஆரம்பிச்சிடும். இந்த பாயிண்ட் புரியுதா? தனுசு ராசியோட பெரிய மைனஸ் என்ன? நீங்கள் இட மூளை. இந்த இட மூலையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் நினைக்கிற விஷயம் ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்த சொல்கிறோம், சொன்னோன்னே உங்களுக்கு ஒன்று தாட்டு வரும். அந்த தாட்டு கரெக்டானது தான், ஆனால் அது நெகட்டிவாக தான் நீங்கள் தாட் பண்ணுவீங்க. அந்த எண்ணம் நாளைக்கு காலம் கடந்த நேரங்களில் அது கண்டுபிடிப்பீங்க. ஆ, நம்ம அன்னைக்கு நினச்சதானே இப்போ நடக்குது அப்படி. ஆனால் இதை ஏற்றுக்கொள்ளாது இந்த உலகம். அப்போ நீங்கள் தனித்து செயல்பட ஆரம்பிக்கிறீங்க. இந்த இடத்துல தான் நிழலாக உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுக்கு நீங்கள் சில தீர்மானங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்குன்னு சில வழிவகைகளை வகுத்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஒரு இருட்டு, அதுல ஒரே ஒரு தீபத்தை ஏத்துறோம்ல, ஒரு கேண்டில் ஏத்துறோம்ல, அந்த சிறு கேண்டில் நம்ம கண்ணுக்கு தெரியுது. கண்ணுக்கு தெரியறதுனால அந்த ரூமே வெளிச்சமா இருக்கிறத நம்ம உணர முடியும்.
கேண்டில் கண்ணுக்கு தெரியுது, அந்த ஒளி தெரியுது கண்ணுக்கு, அவ்வளோதான், வேற ஒண்ணுமே இல்லை. அது ரூமே வெளிச்சமா இருக்குன்னு தெரியுது நமக்கு, உணர முடியுது. அப்ப தனுசு ராசிக்காரர்கள் இந்த ஐந்து தீர்மானங்களை முதல்ல உங்க உள்ளத்திலே ஏற்றுனீங்கன்னா உங்க லைஃப்ல ஒரு வெளிச்சம் கிடைக்கும். வெளிச்சம் கிடைச்சா பாதை கிடைக்குது. பாதை கிடைச்சா உங்களோட பயணம் மகிழ்ச்சியாக இருக்கும். அப்ப நீங்க தனியா இருந்த உங்களுக்கு ஒரு கூட்டமே உங்க பின்னாடி வர ஆரம்பிக்கும். இதுதான். நீங்க ஒண்ணே கேட்கலாம், சாமி எனக்கு கூட்டமும் வேணாம் ஆட்டமும் வேணாம், எனக்கு பணம் கிடைக்குமா? கிடைக்குமா சொல்லுங்க. கண்டிப்பா கிடைக்கும். திருவிளையாடல்னு ஒரு படம், பழைய திருவிளையாடல் இல்லை, புது திருவிளையாடல். இதுல வந்து இந்த தனுஷுன்னு ஒரு பையன் நடிச்சிருப்பாரு இல்லையா? அவர் எப்படி கோடீஸ்வரன் ஆவார் பார்த்துருக்கீங்களா? இப்படி பார்த்து இந்த க இந்த சேரை திருப்புவார், இவர் தான் என் பின்னாடி இருக்கிறது தான் எல்லாத்துக்கும் காரணம்னுவார். பிரகாஷ்ராஜ் சார் இருப்பார் அதில், பார்த்துருப்பீங்க அந்த படம். அது மாதிரி தான், அதாவது தனக்கு முன்னாடி ஒருத்தவங்களை வச்சு நீங்கள் முன்னேறக்கூடியவர்கள். இதை இந்த காலகட்டத்தில் கொண்டு வரணும்னா நம்ம ஒரு அஞ்சு தீர்மானம் முதல்ல முடிவு பண்ணணும். முதல் விஷயம், முதல் தீர்மானம், கொடுக்கல் வாங்கலில் இனி எவ்வித ஆதாரமும் இல்லாம செய்யக்கூடாது. இதுதான் தனுசு எடுக்கிற முதல் தீர்மானம். ஒரு செயல் பேசினாலோ ஒரு விஷயத்தை தீர்மானம் போட்டாலோ அதுல ஏதோ ஒரு ஆதாரம் இருக்கணும், இல்லைன்னா ஏமாத்தி விடுவாங்க. கொடுக்கல் வாங்கல் பணமாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், வார்த்தையாக இருக்கட்டும், ஒரு ஆதாரம் உங்களுக்கு இருக்கணும். அந்த ஆதாரம் இல்லைன்னா உங்களுடைய வார்த்தை சபையேறாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சிம்பிள். ரெண்டாவது, செய்யும் தொழிலே தெய்வம், பணி ஒன்றே பலம் அப்படின்னு உங்களுடைய ரெண்டாவது தீர்மானத்தை ஏற்றணும். உங்களுடைய வேலை தான் உங்களுடைய பலம். என்கிட்ட என்னோட ஒர்க் இருக்குடா, அதுதான் என் பலம். சார் சில பேர் சொல்லுவான், உன்னுடைய பலம் என்ன தெரியுமா அப்படின்னு கேட்பான். என்னப்பா அப்படின்னு, எனக்கு அந்த ஹீரோ தான் எனக்கு பலம், எனக்கு அந்த ஹீரோயின் தான் பலம், என்னுடைய தலைவர் தான் எனக்கு பலம்னுவான். ஆனால் தனுசு ராசி சொல்லுவாங்க, என் வேலை தான்டா எனக்கு பலம், என்கிட்ட மூளை இருக்குது, என்கிட்ட கை இருக்குது, என்கிட்ட பலம் இருக்குது, நான் என்னுடைய நான் செய்கிற வேலை எனக்கு சோறு போடு போ. இதை தான் உங்கள் கான்செப்டை நீங்கள் உங்களுடைய மைண்டில் முழுமையாக ஏற்றணும். பாவ வழியில் வரும் பணம் உங்களுக்கு வேண்டாம். பாவ வழியில் எந்த பணம் வந்தாலும் உங்களுக்கு நிற்காது. ஏன்னா குருவுடைய இடம் தனுசு. குரு என்ன பண்ணுவாருன்னா வடிகட்டி தான் கொடுப்பாரு. அதனால நீங்கள் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா பணம் வரணும், ஆனால் நாலாயிரம் தான் வருதுன்னா பரவாயில்ல, ஆயிரம் ரூபா பாவ வழின்னு தெரிஞ்சுக்கிங்க. அப்போ நீங்கள் டாக்டரை போய் பார்க்க வேண்டாம், நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டாம், நீங்கள் எங்கேயும் போய் பஞ்சாயத்தில் போய் பணம் கட்ட வேண்டாம்.
அப்போ பாவ வழியில் வரக்கூடிய பணம் தடுத்து பட்டுரும். அப்போ உங்களுக்கு வர பணம் சரியான பணம் தான் வரும். அதனால் ஒரு திடீர்னு எனக்கு ஒரு கோடி ரூபா வரணுங்க அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். உங்கள் பணிக்கு பலம் கிடைக்கும், அதற்கு பணம் கிடைக்கும். தர்ம கணக்கு தொடங்கக்கூடிய நேரம் இது. நீங்கள் தர்ம கணக்கு தொடங்கணும். அது என்னங்க தர்ம கணக்கு அப்படின்னு கேட்டால், நிறைய தர்மங்களை செய்ய வேண்டும். தர்மம்னா பணம் கொடுக்கறதோ இல்லை வந்து சாப்பாடு போடுறதோ கிடையாது. இடைஞ்சல் இல்லாமல் இருக்கிறது பேர் தான் தர்ம கணக்கு. நம்ம இருக்கிற இடத்த மற்றவங்களுக்கு இவர் இருக்காரு அப்படின்னு உணர வைக்கிறது தான் தர்ம கணக்கு. இந்த தர்ம கணக்கு தொடங்குற நேரம் இதை நீங்கள் கண்டிப்பாக தொடங்க வேண்டும். அந்த தர்ம கணக்கு தொடங்கும் போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். தனி மனிதனாக, ஐந்தாவது தீர்மானமே இதுதான், தனி மனிதனாக விஸ்வரூபம் எடுக்க வேண்டும்னு நீங்க தீர்மானம் பண்ணுங்க. நீங்க கூட்டா நீங்க விஸ்வரூபம் எடுக்க முடியாது. நீங்க ஒன்றும் இல்லை, ஒரு டூ வீலரில் போறீங்க, ரெண்டு பேர் சேர்ந்து போனீங்கன்னா உங்கள் காரியம் விளங்காது. இது நல்லா தெரிஞ்சு. ஃபோர் வீலரில் போறீங்க, நாலு பேர் சேர்ந்து போனீங்கன்னா உங்கள் காரியம் விளங்காது. நீங்கள் தனியாக அந்த டூ வீலர் எடுத்துகிட்டு போங்க, தனியாக ஃபோர் வீலரில் போய் பாருங்கள், நீங்கள் போகிற காரியம் சக்ஸஸ் ஆகிடும். இவ்வளோதான் தனி மனுஷனாக விஸ்வரூபம் எடுக்கிற ஜாதகம் இந்த தனுசு ராசிக்காரர்கள். உங்கள் திறமைகளை மட்டுமே நீங்கள் நம்ப வேண்டும். நீங்கள் இதே கூட்டணியில் போனீங்கன்னா, இன்னொருத்தவங்களோட போனீங்கன்னா, நீங்கள் அந்த செயலை செய்யக்கூடாமல் மற்றவங்க தடுத்துருவாங்க. ஒரு காப்பி கடையில் நீங்கள் நினச்ச காப்பி கடையில் கூட காப்பி குடிக்க முடியாது. புரியுதா அப்போ உங்களுக்கு? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், யாரை நீங்கள் அழைச்சிக்கிட்டு போனாலும் நீங்கள் நினச்சதை மட்டும்தான் செயல்படுத்தணுங்கிறது இப்பயே முடிவாக கொண்டு வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு இந்த சிபாரிசெல்லாம் உங்களுக்கு செல்லுபடி ஆகாது. எவனாவது சிபாரிசு பண்ணுறேன், உன்னை உயர்த்துறேன், உன்னை வந்து நான் இந்த இடத்துல உன்னை ஈஸியாக க கை காட்டி விடுறேன் அப்படிலாம் சொன்னால் நம்பாதீங்க. நீங்கள் தனியாக சரித்திரம் படைக்கக்கூடியவர்கள். தனியாக சரித்திரம் படைக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணுங்க. சிபாரிசுகளை நம்ப வேண்டாம். இதை மட்டும் தீர்மானமாக கொண்டு வாங்க தனுசு ராசிக்காரர்களே. உங்கள் வாழ்க்கையில நீங்க ஒரு உயர்ந்த உள்ளம் அப்படிங்கிறத பல பேருக்கு உணர்த்த முடியும். உயர்ந்த உள்ளம்ங்கிறது பல பேருக்கு உணர்த்த முடியும். அதாவது உங்க மனசு போல யாரும் வரலப்பா அப்படி சொல்லுவாங்க, பல பேர் பாராட்டுவாங்க. இது எங்கேயுமே என்ன யாராலையும் நடக்காது, உங்களால மட்டுமே நடக்கும். நீங்க உங்களுடைய குறிக்கோளை சரியாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த ரேடியோ ஸ்டேஷன் இருக்கும். ரேடியோ ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் பார்க்கும்போது, அதை டியூன் பண்ணும்போது நூறு புள்ளி மூணு அப்படின்னு இருக்கும். நாலு போனாலும் சவுண்டு கேட்காது, ஆறு போனாலும் சவுண்டு கேட்காது. நூறு புள்ளி அஞ்சு அப்படின்னு இருக்கும். ஒன்று நூறுன்னு இருக்கணும், இல்லை இரநூறுன்னு இருக்கணும். ஆனால் அந்த ரேடியோ ஸ்டேஷன்லாம் கண்டுபிடிக்க தொண்ணூற்றி மூணு புள்ளி அஞ்சு அப்படின்னு இருக்கும். பார்த்துறீங்களா? தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஆறு அப்படின்னு இருக்கும். இது என்னங்க அது?
இதுதான் நம்ம வாழ்க்கை. அப்படி டியூன் பண்ணணும். கரெக்டாக டியூன் பண்ணுங்க. தனுசு ராசி சிறப்பாக இருப்பீங்க. நீங்கள் இந்த டியூன் பண்ணி தான் ஆகணும். இந்த தீர்மானங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் தனி புரட்சியே பண்ண போறீங்க. மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகுவீங்க. யாரும் உங்கள்கிட்ட வந்து பங்கு கேட்க முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் தான் சொந்தக்காரவங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சியை அடைவதற்கான என்ன வழிங்கிற அடுத்த பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.